வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் சாப்டர் டூவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சாப்டர் டூவில் எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆஃப் பனிஷ்மெண்ட், அதாவது தண்டனைகள் பற்றிய ஒரு வரையறை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு செக்ஷன் ஃபோர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த செக்ஷன் ஃபோரில் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க. என்ன மாதிரியான குற்றங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறதுல என்ன மாதிரி தண்டனைகள் இருக்குது அப்படிங்கிறத செக்ஷன் ஃபோரில் சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு டெத், மரணம். ரெண்டாவது இம்ப்ரெசன்மெண்ட் ஃபார் லைஃப், ஆயுள் தண்டனை. அந்த இம்ப்ரெசன்மெண்ட் சிறை தண்டனையிலேயே ரெண்டு விதமாக கொடுக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரிகாரஸ், அதாவது கடுமையான சிறை தண்டனை. இந்த கடுமையான சிறை தண்டனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து மிக கடுமையான வேலைகளோடு அவங்க அந்த சிறை தண்டனையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதான் கடுமையான சிறை தண்டனை. அதுலேயே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிம்பிள் இம்ப்ரெஸ்மெண்ட், எளிமையான சிறை தண்டனை. அடுத்து நாலாவது தண்டனை பார்த்தீங்கன்னா சொத்து பறிமுதல். அஞ்சாவது தண்டனை வந்து அபராதம். ஆறாவது தண்டனை வந்து கம்யூனிட்டி சர்வீஸ், சமூக சேவை. ஐபிசியில் வந்து மொத்தம் அஞ்சு தண்டனை கொடுத்துருந்தாங்க. பிஎன்எஸ்ஸில் ஆறு தண்டனை சமூக சேவையை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த தண்டனைலாம் வந்து எது எதுக்கு எப்படி எப்படி வரையறையில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த செக்ஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்து செக்ஷன் ஃபைவ், இதில் என்ன பண்ணால் தண்டனை மாற்றம், அதாவது ஒரு தண்டனையிலிருந்து அந்த தண்டனையை மாற்றக்கூடிய அதிகாரத்தை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. இந்த பிஎன்எஸ்ஸின் கீழ் எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு தண்டனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா, அதாவது BNS பிரிவு நானூற்றி எழுபத்தி ஏழின் படி குற்றவாளியின் ஒப்புதல் இல்லாமலே அந்த தண்டனையை மாற்றலாம். அதுக்கு மாற்றக்கூடிய அதிகாரம் வந்து பொருத்தமான அரசாங்கத்திற்கு உண்டு அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க அப்படின்றாங்க. இதில் இந்த பொருத்தமான அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு ரெண்டு விளக்கத்தோடு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதில் விளக்கம் ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மரண தண்டனையாகவோ அல்லது ஒன்றியத்தின் நிர்வாக அதிகாரம் நீட்டிக்கப்படும் ஒரு விஷயம் தொடர்பான எந்த ஒரு சட்டத்திற்கும் எதிரான குற்றத்திற்காகவோ தண்டனை விதிக்கப்படும் சந்தர்ப்பங்களில் மத்திய அரசு அந்த தண்டனையை மாற்றலாம், மாற்ற முடியும் அப்படின்றத விளக்கம் ஒன்றில் சொல்கிறாங்க. அதே இதில் ரெண்டாவது விளக்கத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாநிலத்தின் நிர்வாக அதிகாரம் நீட்டிக்கப்படும் ஒவ்வொரு விஷயம் தொடர்பான எந்த ஒரு சட்டத்திற்கும் எதிரான குற்றத்திற்காக தண்டனை விதிக்கப்படும் சந்தர்ப்பங்களில் குற்றவாளி எந்த மாநிலத்துக்குள் தண்டனை பெறுகிறாரோ அந்த மாநில அரசு அந்த தண்டனையை மாற்ற முடியும். எதுபடி? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு BNS நானூற்றி எழுபத்தி நாலு படி. சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு மத்திய அரசு அப்படிங்கிறது ஒரு அந்த அதிகாரம் நீட்டிக்கப்பட்டது அப்படின்னா அவங்க வந்து இந்த பாதுகாப்பு இந்த மாதிரி விஷயங்கள் ஃபுல்லாகவே ஒரு மாநிலத்தோட பாதுகாப்பு, நாட்டோட பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி நிறைய சீக்ரெட்லாம் இருக்கும்ல. இது சார்ந்த ஒரு நபருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்கன்னு வச்சுக்கிருவோம். ஒரு வேறு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். ஆயுள் தண்டனை விதிக்கப்பட அந்த நபருக்கு மத்திய அரசு நினச்சா இவர் வந்து இந்திய இறையாண்மையை வந்து இது பண்ணிட்டாரு, இல்லை நிறைய சீக்கிரட்டை வந்து வெளி நாட்டுக்கு விற்றுட்டாரு அப்படின்ற ஒரு குற்றத்திற்காக ஒரு ஆயுள் தண்டனை கிடச்சிருக்குன்னா, இன்னும் இவர்னால மேலும் மேலும் நாட்டுக்கு வந்து அச்சுறுத்தல் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி பிஎன்எஸ்எஸ் நானூற்றி எழுபத்தி நாலின் படி மத்திய அரசு அந்த நபருக்கு மரண தண்டனையை வழங்கலாம், வழங்க முடியும் அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு செக்ஷனில் சொல்கிறாங்க. அதே மெத்தடு தான் ஒரு மாநிலத்துக்குள்ளே அவங்களோட மாநிலத்தோட அதிகாரம், அது எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, மாநிலத்தோட அதிகாரம் ஒரு எல்லைக்குள்ளே ஒரு குற்றவாளி வந்து இதே மாதிரி ஒரு தவறை செய்யும் பொழுது இதே செக்ஷன் படி மாநில அரசு அந்த ந குற்றவாளியோட சம்மதம் இல்லாமலே அந்த தண்டனையை மாற்ற முடியும் அப்படிங்கிறத தான் செக்ஷன் ஃபைவ்ல சொல்கிறாங்க. அடுத்து செக்ஷன் சிக்ஸ், இதில் என்ன எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா தண்டனையின் விதிமுறைகளின் பகுதிகள், அதாவது தண்டனை காலங்களின் பகுதிகளை கணக்கிடும்போது வேறு விதமாக வழங்கப்படாவிட்டால் ஆயுள் தண்டனை அப் அப்படிங்கிறது வந்து இருபது ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு சமமாக கணக்கிடப்படும் அப்படிங்கிறத செக்ஷன் சிக்ஸில் சொல்கிறாங்க. அடுத்து செக்ஷன் செவன், இதில் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா தண்டனை வந்து இப்போ ஒரு ஆயுள் தண்டனை அப்படின்ற எடுத்துக்கிருவோமே, இந்த சில சிறை தண்டனைகள் அப்படிங்க, ஆயுள் தண்டனை அப்படின்னா சிறை தண்டனைகள் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ, ரெண்டு வகையான சிறை தண்டனை பார்த்தோம் இல்லையா, கடுமையான சிறை தண்டனை, எளிமையான சிறை தண்டனை. இது வந்து அதை முழுமையாகவும் கொடுக்கலாம் அல்லது பகுதி பகுதியாக பிரிச்சும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. பாருங்கள், ஒரு குற்றவாளிக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும் ஒவ்வொரு வழக்கிலும் அந்த அது வந்து எந்த விதமான குற்றத்திற்காக கூட இருக்கலாம் வழக்கிலும் அத்தகைய சிறை தண்டனை முற்றிலும் கடுமையானதாக இருக்கும் அல்லது அத்தகைய சிறை தண்டனை முற்றிலும் எளிமையானதாகவும் இருக்கும் அல்லது அத்தகைய சிறை தண்டனையின் எந்த பகுதியாவது கடுமையானதாகவும் மீதமுள்ள ஒரு பகுதி எளிமையானதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட தண்டனையை அந்த தண்டனை வழங்கக்கூடிய நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு குற்றவாளிக்கு பத்து வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிருவோம். அந்த பத்து வருஷம் அந்த நீதிமன்றம் நினைத்தால் பத்து வருடமுமே கடுமையான சிறை தண்டனையாக இருக்கலாம் அல்லது பத்து வருஷமே எளிமையான சிறை தண்டனையாகவும் இருக்கலாம். இல்லை நீதிமன்றம் நினைத்தால் அஞ்சு வருஷம் வந்து கடுமையான சிறை தண்டனை கொடுத்து மீதி இருக்கிற அஞ்சு வருஷம் வந்து எளிமையான சிறை தண்டனையாக மாற்றும் அதிகாரம் அந்த தண்டனை வழங்கக்கூடிய நீதிமன்றத்திற்கு உண்டு அப்படிங்கிறத தான் செக்ஷன் செவனில் சொல்கிறாங்க.
அடுத்து செக்ஷன் எயிட், அபராதத் தொகை, அபராதம் செலுத்த தவறினால் ஏற்படும் பொறுப்பு போன்றவற்றை பற்றி இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. செக்ஷன் எயிட்டில் மட்டுமே சப் கிளாஸ் ஏழு சப் கிளாஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நல்ல தெள்ள தெளிவாக இதில் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சப் கிளாஸுமாக சரியாக பார்க்கலாம். சப் கிளாஸ் ஒன்றில் என்ன சொல்கிறாங்கன்னா, அபராதம் நீட்டிக்கப்படக்கூடிய தொகை எதுவும் வெளிப்படுத்தப்படாத இடத்தில் குற்றவாளி பொறுப்பேற்க வேண்டிய அபராத தொகை வரம்பற்றது, ஆனால் அதிகமாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு தண்டனை கொடுத்து அபராத தொகை வெளிப்படுத்தப்படாமல் இவருக்கு அபராதம் விதிக்கப்படுது அப்படின்னா அது வந்து அந்த அபராத தொகை வரம்பற்றதாக இருக்கும். அதாவது ஐநூறுரூவா அப்படின்னா ஐயாயிரரூவா கூட இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் சப் கிளாஸ் ஒன்றில் சொல்கிறாங்க. சப் கிளாஸ் டூவில் ஒவ்வொரு குற்றத்தின் ஒவ்வொரு வழக்கிலுமே வந்து ஒரு சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதாவது ஒரு குற்றவாளிக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டாலும் விதிக்கப்படாவிட்டாலும் அபராதம் விதிக்கப்படுவதற்கு அதிகாரம் உண்டு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து விளக்கம் பியில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது அபராதம் மட்டும் விதிக்கப்படும். குற்றவாளிக்கு அபராதம் விதிக்கப்பட்டால் அத்தகைய குற்றவாளிக்கு அபராதம் செலுத்த தவறினாலும் குற்றவாளி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று தண்டனை விதிக்கும் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. அந்த சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது தண்டனைக்கு குறைப்பின் கீழ் அவர் பொறுப்பேற்கக்கூடிய வேறு எந்த சிறை தண்டனையும் விட அதிகமாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நபருக்கு வந்து ஒரு குற்றத்திற்காக சிறை தண்டனை விதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிருவோம். அந்த சிறை தண்டனை விதிச்சிட்டாங்க, அதனால் இவருக்கு அபராதம் இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அவருக்கு சிறை தண்டனை கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் ஃபைனுண்டு இருந்துச்சு அப்படின்னா அது விதிக்கப்படும் அப்படின்றாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி ஒரு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு குற்றத்தில் சிறை தண்டனையும் கொடுத்து அபராதம் விதிக்கப்படும் போது அந்த அபராதத்தை அவர் செலுத்த தவறினால் அதற்கான சிறை தண்டனையும் அவர் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் த்ரீயில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அபராதம் செலுத்த தவறினால் குற்றவாளியை சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிடும் கால அளவு வந்து குற்றத்திற்காக நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச சிறை தண்டனை காலத்தின் நான்கில் ஒரு பங்குக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இது குற்றத்தின் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்பட்ட குற்றமாக இருந்தால். அதாவது ஒரு நபருக்கு வந்து நாலு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க, கூடவே வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருக்குது. அந்த நபர் வந்து அந்த அபராதத்தை அவர் செலுத்தலை, ஆனால் அதுக்கும் செலுத்தாததுக்கும் ஒரு சிறை தண்டனை உண்டுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த சிறை தண்டனை எவ்வளோ காலமாக இருக்கணும் அப்படின்னா, அவருக்கு ஆல்ரெடி நாலு வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த நாலில் ஒரு பங்கு என்னென்னா இன்னொரு வருஷம். அப்போது இன்னொரு வருஷம் மொத்தம் அஞ்சு வருஷமாக இவர் சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த செக்ஷன் எயிட் ச சப் கிளாஸ் த்ரீயில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் ஃபோரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அபராதம் செலுத்த தவறினால் அல்லது சமூக சேவை தவறினால் நீதிமன்றம் விதிக்கும் சிறை தண்டனை குற்றவாளிக்கு அந்த குற்றத்திற்காக தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த விளக்கத்திலும் இருக்கலாம். அதாவது ஒரு நபருக்கு வந்து அபராதம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக சேவை தண்டனையும் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த நபர் வந்து அந்த அபராதத்தை செலுத்தாத பட்சத்தில் அவருக்கு வந்து விதிக்கக்கூடிய அந்த சிறை தண்டனை வந்து எந்த ஒரு தண்டனைக்காக வேண்டும் இருக்கலாம், அபராதத்துக்காகவும் இருக்கலாம், இல்லை சமூக சேவைக்காகவும் இருக்கலாம். அது அந்த திர சிறை தண்டனை வந்து அவருக்கு மீண்டும் விதிக்கப்படும் அப்படிங்கிறத தான் செக்ஷன் எயிட்டு சப் கிளாஸ் ஃபோரில் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்ஷனை வந்து இதோட முடிச்சுக்கிருவோம். நெக்ஸ்ட்டு செக்ஷன்லேருந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பா.